Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரலும் எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி கல்யாண வீட்டு கேசரி தான் செய்ய போகிறோம். இந்த கேசரி இந்த மாதிரி தலை தலைன்னு பசு நெய் வீட்டிலையே உருக்குன நெய் ஊற்றி செய்யும்போது டேஸ்ட் வந்து தூக்கலாக இருக்கும். வாயில் வச்சா கரையிற மாதிரி கேசரி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த மாதிரி கேசரி செஞ்சு கொடுத்தா எல்லாருமே பாராட்டுவாங்க. வாங்க எப்படி ஈஸியாக டேஸ்டியாக செய்யலான்னு பார்க்கலாம். எப்பவுமே கேசரி செய்கிறதுக்கு வந்து அடிகனமான கடாய் எடுத்துட்டால் தான் அடியில் ஒட்டாமல் வரும். அதில் நாலு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு ஒரு கைப்பிடி அளவு முந்திரி நல்லா பொன்னிறம் ஆகிற வரையிலும் வறுத்துக்கலாம். முந்திரி வந்து பொன்னிறம் ஆகினா தான் அதனுடைய டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கருகுச்சுன்னா அந்த கேசரியோடைய டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மீதி இருக்கக்கூடிய நெய்யிலேயே ஒரு கப்பு ரவா வந்து நம்ம எடுத்துருக்குறோம். அந்த நெய்யிலேயே நல்லா வறுத்துக்கலாம். நெய்யில் வறுக்கும்போது அந்த ரவா வந்து நல்லா வறுபட்டு வந்துச்சுனால அதனுடைய அளவு வந்து கொஞ்சமாக நல்லா உதிரி உதிரியாக மணல் மணலாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ பாருங்கள், வறுக்க வறுக்க அந்த ரவையுடைய அளவு சைஸ் வந்து கொஞ்சமாக பெருசாகிட்டு வருது. அந்த நெய்யில் வறுபட்டு வரும்போது அந்த ரவையுடைய சைஸ் வந்து கொஞ்சமாக நம்மளுக்கு வித்தியாசம் தெரியும். பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி ஆன பிறகு லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போது நம்மளுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் வந்து சூஸ் பண்ணி தண்ணியில் கலந்து எடுத்து வச்சுக்கலாம். நான் ஆரஞ்சு கலர் எடுத்துக்கிறேன், நீங்கள் லெமன் கலர் வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போது பக்கத்து ஸ்டவ்வில் வந்து தண்ணி வச்சுக்கிறேன், நல்லா கொதிச்சிட்ருக்குது. நம்ம ரவை வந்து எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் தண்ணி வந்து அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ரவாவுக்கு வந்து நான் மூன்றரை கப்பு தண்ணி வந்து ஊற்றிருக்கிறேன். ரவை எடுத்த கப்புலேயே மூன்றரை கப்பு தண்ணி பிடிச்சிருக்குது. ஒரு சில ரவாவுக்கு வந்து மூணு கப்பே சரியாக போயிடும். ஆனால் இந்த ரவாவுக்கு வந்து அரை கப்பு நான் சேர்த்தி ஊற்றிருக்கிறேன். நல்லா கலந்து விட்டுடலாம். ரவை வந்து நல்லா வெந்து வரணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா ரவை சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கிறேன் நான். இப்போது மேலே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சு ஒரு நிமிஷம் மூடி வச்சிடலாம். தட்டு வச்சு மூடி வைக்கும்போது அந்த ரவை வந்து நல்லா சாஃப்டாகி நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த ஆரஞ்சு கலர் மிக்ஸு வந்து நம்ம இதில் சேர்த்திக்கலாம். நீங்கள் தண்ணியில் வேணாலும் சேர்த்திக்கோங்க. நான் ம மறந்துட்டேன் ஃபஸ்ட்டு தண்ணியில் சேர்த்தி ஊற்றுறக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு எந்த கப்பில் ரவா எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். சர்க்கரை சேர்த்தி நல்லா கலந்து விடும்போது கொஞ்சம் வந்து இலகி வரும் அந்த சர்க்கரையெல்லாம் கரையும் போது. இப்போ உங்களுக்கு வந்து ஸ்வீட் அதிகமாக வேண்டாம் அப்படின்னா முக்கால் கப்பு எடுத்துட்டாலே அளவாக இருக்கும். நான் வந்து ஸ்வீட் அதிகமாக வேணுங்கிறதுக்காக ஒரு கப்புக்கு ஒரு கப்பு சர்க்கரை வந்து எடுத்துருக்கிறேன்.
இந்த சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகி வரும்போது இந்த ரவா வந்து கொஞ்சம் நல்லா இலகலாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுடலாம். அப்போ தான் சர்க்கரை வந்து எல்லா பக்கம் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா கலந்து வந்துருச்சு பாருங்கள். சர்க்கரை வந்து எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ தேவைப்பட்டுச்சுன்னா இனி ஒரு ஸ்பூன் வந்து நெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். நெய் எந்த அளவுக்கு சேர்த்துறமோ அந்த அளவுக்கு வந்து கேசரி வந்து டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், சூப்பரான கேசரி வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரி வந்து நம்ம சேர்த்திக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்திக்கலாம். நெய் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு சேர்த்துறமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் அருமையாக இருக்கும். வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி கல்யாண வீட்டு கேசரி வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இது வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்வீட்டு. செய்கிறதும் ஈஸி. குயிக்காக யாராவது கெஸ்ட்டு வந்துட்டால் உடனே நம்ம செஞ்சிடலாம். அஞ்சு நிமிஷம் போதும் இதுக்கு. இப்போ நல்லா எல்லா பக்கம் நெய் வந்து மிக்ஸ் ஆகி வர்ற மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரியை வந்து நம்ம இதில் சேர்த்திக்கலாம். நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ முந்திரி சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். முந்திரி கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி இலகலாக இருந்துச்சுன்னா தான், தள தளன்னு இருந்துச்சுன்னா தான் இலையில எடுத்து போடும்போது அப்படியே நெய் வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி போகும். அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த கல்யாண வீட்டு கேசரி வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நெய் வந்து அப்படியே உருகி கீழே வருது பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் வாயில் வச்ச உடனே கரையும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் அருமையாக இருக்கும். இதே அளவுகளோடு நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.